போலாமா?
செல்லக்குட்டி, வண்டி ஓட்ட தெரியுமா?
ஆ. வண்டி ஓட்டினேன், ஆனா இப்ப மறந்துருச்சு.
ஆ, மறந்துருச்சா?
மாமா, யாருக்கு இந்த வண்டி?
ஐயோ, உனக்கு தாங்க தான், உனக்காகவே கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கா?
ஆமா செல்லம்,
எனக்காகவே வா?
ஆனா இப்ப கொஞ்சம் டச் விட்டு போச்சு.
வண்டி கொஞ்சம் பழசா தெரியுதே.
பழசா இருந்தாலும் பக்காவா இருக்கான்.
ஆ. அப்படியா?
ஓட்டுனான்னு வச்சுக்க, ஜிகு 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 ஜிகுன்னு.
மாமா, எனக்கு ஸ்கூட்டி பெப்பு வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருந்துச்சு.
ஆ, பத்தியா?
நீ அதே வண்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியே.
கரெக்டா உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஃபுல்லா எடுங்க.
அதான் கரெக்டா அந்த வண்டியை கொண்டு வந்துட்டேன்.
நான் அப்படியா?
ஆமா.
ஐயோ, என் செல்ல.
ஐயோ, நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லம், நீ ஒன்றும் கவலைப்படாத.
ம்.
ஒரு 1 hour என் கூட இருந்தேன்னு வச்சுக்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவேன்.
ஆ ஆ. அப்படியா?
ஆமா ஆமா.
மாமா, எனக்கே இந்த வண்டி வாங்கிட்டு வந்திருக்கியா? ஐயோ, எனக்கு வண்டி வாங்கணும் வண்டி வாங்கணும் ஆசையா இருந்துச்சு.
ஆ, பத்தியா?
அது ஸ்கூட்டி தான் வாங்கணும் இருந்தேன்.
நீ ஆ
அது எனக்கு பிடிச்ச கலரு ஒயிட் வித் கிரீன். ஐயோ, சூப்பர் சூப்பர் super super சூப்பர் மாமா, சூப்பர் மாமா.
நீ நினைச்சா நான் கொண்டு வந்துட்டேன். அதுதான் மாமான்றது.
மாமா மாமா மாமா, வண்டி நல்லா இருக்கு மாமா.
ஆமா, நீ எனக்கு டெய்லி அப்புறம் சாப்பாடுலாம் கொண்டு வரணும்ல. நீ எப்படி நடந்து கொண்டு வந்தா கால்லாம் வலிக்கும்ல.
ஆமா. அச்சோ, ஆமா ஆமா மாமா.
ஆ, அதுக்காக தான் நான் பிளான் பண்ணி கொண்டு வந்தேன்.
இனிமே சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த இனிமே ஆ
ஆ, நீ உக்காரு, நான் உனக்கு கற்று தரேன்.
ஆ,
ஆ
மொல்ல மொல்ல கற்றுக்க, அவசரமெல்லாம் இல்லை,
ஆ
மொட்டைன்னு கேட்டேன், பொட்டைன்னு கேட்கல.
பொறுமையாக கற்றுக்க.
ஆ.
மொட்டை மொட்டைன்னு கேட்டேன்.
என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்லி தரேன், சரியா? அப்படியே ஏறி உக்கார.
மாமா, வண்டி.
ஆ, பார்த்து பார்த்து, மொல்ல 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 நீ உக்காரு, நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்ல, தப்பு இல்லப்பா, சொல்லக்கூடாதுல்ல.
மாமா, புடி மாமா.
ஆ, நான் பிடிச்சிக்கிறேன், நீ உக்காரு.
ம் ம்.
ஆ, உக்காந்துட்டியா?
அப்புறம் ஆ,
இப்போ என்ன பண்ணோம்னா அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டுறணும்.
அப்புறம் என்ன ஃபோக்கஸ் பண்ணுங்க, என்ன
ஸ்டாண்ட் எடுக்கணுமா?
ஆ, எடுத்து விட்டுறணும்.
ஆ, ஆ, இப்படி, இப்படி, இப்படி.
என்ன ஃபோக்கஸ் பண்ண.
எடுத்து பார்த்து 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 பார்த்து, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பார்த்து.
ஆ, அப்புறம் சாவி போடணுமா?
இப்போ சாவி போடணும். கண்டிப்பாக சாவி போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும்.
5 4.
மாமா,
ஐயோ, இது ஏன்
ஆ, ஸ்டார்ட் ஆகும். இதை
என்ன
வண்டி?
வண்டியை இப்படி போடக்கூடாது, இப்படி திருப்பணும்.
ஆகலை? ஆ.
ஏய் ஏய்
இப்படி. ஏமா இருமா, இப்போ தாம்மா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்குள்ள
ஓ
ஏய் ஏய்
மாமா, ஸ்டார்ட் ஆகல மாமா, பட்டன்
குறுக்க வந்த.
ஏய்,
ஒர்க் ஆகல.
இருமா.
இறங்கு.
ஏன்?
ஏய் ஏய், நீ யாரு?
ஓ ஓ, யாரும்மா நீ? என்ன திடீர்னு வந்து இறங்கு இறங்குன்னு இருக்கிற?
ஏய், இந்த வண்டி,
ஆ, வண்டி வண்டி ஏன்
ஆ, வண்டி தான் நாங்கள்
ஏய்,
வண்டி?
குண்டி என்ன சொன்னோம்,
இது
அதான்
வண்டி தான் இது.
வண்டி.
ஏன் வண்டி தான்.
பலார்னு அரைஞ்சிருவேன்.
ஓ
இது ஏன் வண்டி?
ஓய், என்ன
ஏய், யாரும்மா?
ஏய்
வண்டி? எங்க வண்டி மாமா?
யாரை பார்த்து அரைஞ்சிரும் கரைஞ்சிருன்ற?
ஏய்,
ஸ்டாண்டு போடு, ஸ்டாண்டு போடு.
இருமா இருமா இருமா
ஆ.
போடு ஸ்டாண்ட.
இருமா, பாரு.
ஏய், எந்திரி,
ஆ, என்ன
ஏன் ஏன்
எடு கைய, எந்திரி.
என்ன இருமா.
ஏய்
எதுக்கு?
ஓ போடுமா.
ஏய், 2542.
ஆமா மாமனா
2542
ஏன் வண்டி?
2562 நான் சொன்னான்.
எங்க ஃபேன்சி நம்பர் தான்.
ஏய், எல்லாம் ஏன் ஒரு மாசம் ஆச்சுடா என் வண்டி காணாம போய்.
உங்க காணாம போச்சுன்னா போலீஸ்
ஒரு மாசம்
ஐயோ, வண்டி காண போச்சா?
ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு,
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருமா, இருமா, செல்லாம் செல்லாம் இரு, செல்லாம்
ஒரு மாசமா வண்டி எங்க வீட்டுல தான் நிக்குது.
ஒரு மாசம் ஆச்சு.
செல்லாம் நீ இருக்கலாம்.
ஆ,
இருபாருமா இருபாருமா, என்ன பிரச்சனை உன் பிரச்சனை?
இரு, நான் பாட்டு போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்றேன்.
உன் வண்டியை காணோம்னாக்கா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய்
என்ன மாமா
இரு, போலீஸ்
கம்ப்ளைண்ட் கொடு.
வண்டி என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றா?
ஸ்டேஷன் கால், போலீஸ்க்கு கால் பண்றேன்.
இருமா, உன் கால்
எதுக்கு?
இரு இரு,
பண்ண போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு. இங்க வந்து வண்டி வண்டின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற.
ஆபீஸ் சொல்லாதீங்க. இரு இரு, போலீஸ்க்கு கால் பண்றேன்.
ஆ, பண்ணு.
ஏ இந்தாம்மா, முதல்ல நீ யாரு? எங்க வண்டிக்கு வந்து நீ என்னமா போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு கிடக்குற?
ஏய் இரு, என் ஆர்சி புக் இருக்கு.
ஆ, ஆர்சி புக் இருந்தா வச்சுக்க, எங்களுக்கு எதுக்கு?
என்ன ஆர்சி புக்கு என்னம்மா சொல்ற? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய், என் பேர்ல இருக்குடி
உன் பேர்ல நீ வச்சுக்க.
அது எப்படிம்மா எங்க வண்டி உன்
என்னை வாடி போடிங்கிறா.
வண்டி.
பேர்ல இருக்கும்?
என்னதுடி?
வண்டி ஒண்ணுதா?
ஆமா.
மாமா என்ன நேத்து தான் வாங்கிட்டு வந்தேனே.
ஏய் இங்க பாரு, ஆர்சி புக்கு
ஆ, ஆர்சி புக்கு தான் இருக்கு, அதான் உன் பேர்ல இல்லையே.
அம்மா, உன் பேர்ல இல்லம்மா இது.
என் பேர்ல தான்.
இல்ல இல்ல, வண்டி எங்க வண்டி.
ஏம்மா வண்டி நாங்க வாங்கிட்டோம்மா.
தள்ளு
அம்மா ஹலோ
நீ போ.
தள்ளு.
ஹலோ, இறங்கு மக்கள.
ஐயோ, நீ போ, இறங்கு முதல்ல.
வண்டி நான் வாங்கிட்டேம்மா.
ஏய்
வண்டி எங்க வண்டி தள்ளு முதல்ல.
வண்டி நான் வாங்கியிருக்கேன்.
ஆளை பாரு.
வண்டி நான் வாங்கிட்டேன்.
ஏ, எங்க இருந்தா வந்துட்டு எங்க வண்டி உங்க வண்டிங்கிற?
ஆ அதானே.
வண்டி.
வண்டி எங்க வண்டி? ஆமா.
ஏய் தள்ளுடி.
ஏ நீ போடி முதல்ல குந்தாணி.
ஏம்மா இங்க பாருமா, இங்க பாருமா, வண்டி நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஏய் வண்டி வா, நடடா போலீஸ் ஸ்டேஷன்.
ம். ஐயோ, ஏய்
ஏய் விடு.
எல்லாமே தொட்டுக்கிட்டு மாமா தொடாதம்மா.
என்னம்மா
ஆ
ஏய்
என்னம்மா?
செல்லாம் செல்லாம் பிடிச்சலாம்.
ஐயோ மாமா மாமா மாமா
ஏய் என்னடி
ஏம்மா இங்க பாருமா.
மாமா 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 மாமா.
மாமா மயிரு என்ன நீ? ஏய் இழுத்துட்டு போறேன் வண்டி.
விடு. ஐயோ ஐயோ,
இங்க பாருமா.
அவனை உண்மையை சொல்ல சொல்லு. ஏய் அவனை உண்மையை சொல்ல சொல்லு.
இந்தம்மா வண்டி வண்டி விடுமா,
வண்டி யாருதுன்னு. ஏய்
ஏம்மா
வண்டி விடு.
தள்ளு. வண்டி என்னது?
செல்லாம் பார்த்துட்டு இருக்க, பிடிச்சா பிடிச்சலாம்.
நீ எங்க வண்டின்றா?
ஏய்
செல்லாம் பிடிச்சலாம்.
மாமா மாமா மாமா, ஐயோ ஐயோ,
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ,
வண்டி என்னது?
வண்டி உனக்கு வண்டி தானே வேணும்?
வா போலீஸ் ஸ்டேஷன். ஏய் நட
ஏய்
இங்க பாருமா, சட்டை கை
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
நீ
ஏய் அள்ளி வா
விடுமா, கை விடுமா, முதல்ல கை விடுமா,
ஐயோ, இந்தம்மா
வா.
கையை விடுமா.
வண்டி என்னது தானே?
வண்டி ஆறுது இரு.
இரு.
போலீஸ் இப்படி போலீஸ்க்கு வா.
நீ சட்டை
பேச்சு பேச்சா இருக்கும்போது சட்டையில
ஏய் தள்ளு. ஏய் நீ கையெடு.
சட்டை சட்டை எடுத்து கையில் பேசிக்கலாம்,
கை கூடாது. வா
முடியாது.
பேசிக்கலாம்.
வண்டி என்னது?
சரி சரி, பேசலாம் பேசலாம், பேசலாம்.
வண்டி என்னது?
கத்தாதம்மா,
சட்டை விடுமா,
வண்டி. ஏ
இருமா முதல்ல.
இருமா.
ஆர்சி புக்கு காட்டுறேன், வாய மூடு.
ஆ
ஆர்சி புக்கு காட்டுறேன், ஆர்சி புக்கு காட்டுறேன்,
என்ன ஆர்சி புக்கு காட்டுற? ஆ ஏடுமா
ஆ
ஆர்சி புக்கு
கையா.
ஆ
காட்டுறேன்,
ஆ
ஆ,
ஆர்சி புக்கு காட்டுறேன். வண்டி என்னதுன்றல?
இருமா இருமா
வண்டி என்னது?
வண்டி இப்போ யார் பேர்ல இருக்கு தெரியுமா?
மாமா.
யார் பேர்ல இருக்கு?
என் பேர்ல இருக்கு.
இந்தயா
மயிறு இருக்கு உன் பேர்ல.
ஆ
இரியா, நீ நீ இருமா இருமா.
என் பேர்ல இருக்கு. ஒரு மாசம் ஆச்சு வண்டி.
உன் வண்டி காணா போச்சா?
என் வண்டி தான்.
உன் வண்டி காணா போனா இந்த வண்டி உன் வண்டின்ற.
என் வண்டி 2542 என் வண்டி.
ஒரு நிமிஷம் இருமா.
ஆர்சி புக்கை காமிச்சேனா
யோ, வண்டி உண்மையிலே ஏது?
ஆ
கேளு.
வா.
ஆ
நியாயமான நீ நல்ல
வண்டி
இருமா, நான் கேக்குறேன்.
கேளு கேளு கேளு.
வண்டி வேற ஒருத்தர்கிட்ட இருந்து கண்ணகி நகர்ல வேற ஒருத்தர் வச்சிருந்தாரு.
ஆ ஆ ஆ, ஏமா ஏற்கனவே வச்சிருந்தா தானே இவர் வாழ்ந்து வச்சிருக்கிறாரு.
அவர் வச்சிருந்ததை இப்ப நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஆ
அவர்கிட்ட தானே நீ போய் சண்டை போடணும்.
நான் என்னன்றேன், ரெண்டு பேருமே இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடைய கட்டுங்க.
ம், ஏன் என்னைய கூப்பிடுற?
நான் ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும்?
ஐயய்யா,
நீ தானே இப்போ வண்டி
செல்லம் செல்லம்
நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
வா, நட போலீஸ்
செல்லம், கண்ணகி
எனக்கு இந்த ஆள்
ஸ்டேஷனுக்கு வா.
நகர்ல ஒரு சேட்டு இருக்காரு செல்லம்.
யாருன்னே தெரியாது.
இரு இரு.
கண்ணகி நகர்ல ஒரு சேட்டு இருக்காரு.
எல்லா சேட்டி நான் என்ன சொல்றேன்,
அந்த சேட்டு கடையில அவர்
ஆ
இப்போ நீ வண்டியில நீ தானே உட்காந்த.
வச்சிருந்தாங்க. அவர்
ஆமா,
அப்ப இப்போ சரி இரு
வச்சிருந்ததை நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இரு இரு.
ஒரு நிமிஷம். இப்போ இந்த வண்டி யாருக்கு? இந்த வண்டி யாருக்கு? யாருக்குப்பா?
இது என் வண்டி, எனக்கு.
இப்போ நீ இதை யாருக்கு பிரசன்ட் பண்ண போற?
நான் என் செல்லத்துக்கு பிரசன்ட் பண்ண போறேன்.
உன் செல்லத்துக்கு.
ஆமா
இப்போ நீ உன் செல்லத்துக்கு இந்த வண்டியை பிரசன்ட் பண்ணிட்ட.
ஆமா,
ஆ
உனக்கும் இந்த வண்டிக்கும் சம்மந்தம் இல்லைல்ல?
அது எப்படி சம்மந்தம் இல்லாத போவோம்?
இல்லல்ல, இப்ப இல்லல்ல.
ஆ இப்போ இல்லை.
நீ
ஆ
ஆ இப்போ இல்லை.
நடைய கட்டு, நீ
ஆ,
அது எப்படி நான் நடைய கட்ட முடியும்?
நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
எதுக்கு?
நீ உனக்கு செல்லத்துக்கு கொடுத்துருக்காராமா வண்டி. ஆர்சி புக்கெல்லாம் என் பேர்ல இருக்கு.
அது சரிதான்.
நான் என்ன சொல்றேன், நீ வா என் கூட வருவியா?
ஆ, எதுக்கு?
ஸ்டேஷன்ல போய் நம்ம பேசிக்கலாம் வா.
ஏன்?
ஓ
வண்டி உன்னதாமே, உன்னதாமே வண்டி.
யாரு? எனக்கு அந்த ஆளே யாருன்னு தெரியாது, நீ வேற.
இங்க பாருமா,
ஆ அந்த ஆள் போயிட்டான் பாரு, அந்த ஆள் போயிட்டான் பாரு.
ஆ, எனக்கு தெரியாதுமா அந்த ஆள் யாருன்னு.
ஏன் உனக்கு இந்த வண்டிக்கு சம்மந்தம் இல்லல்ல?
யாருமா சொன்னது?
ஐயோ
உனக்கு இந்த வண்டிக்கு சம்மந்தம் இல்லல்ல?
இப்போ எனக்கு சொந்தம் இல்லை, அவங்களுக்கு தான் சொந்தம்.
அவங்க
யோ, என்னய்யா ஒரு வண்டியை கொடுத்து பாதியில கழட்டி விட்டு போற?
ஏமா நான் கழட்டி விட்டுலாம் போகல, நான் வருவேன் மறுபடியும்.
இந்த ஆ, எங்க நீ வருவ?
இப்ப உனக்கு வண்டிக்கு சம்மந்தம் இல்லல்ல?
இப்போ சம்மந்தம் இல்லை,
ஆ
யோ
அப்புறம் சம்மந்தம் இருக்கும்.
வண்டி உண்டு தானே?
ஏய்யா, வண்டிக்கு சொந்தக்கார பொம்பளை வந்து கேட்டேன்னா என்னை கழட்டி விட்டு போறியே நியாயமா?
வா வா, ஏறி உட்கார் வா.
இந்தாம்மா, எனக்கு அந்த வண்டிக்கு சம்மந்தம் இல்லை, அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாதும்மா. ஐயோ, என்னை விட்டுருமா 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 விட்டுருமா.
எனக்கு வண்டி என்னது? வா உட்கார் வா வா.
எம்மா, வண்டி உன் வண்டின்னா நீ வண்டியை எடுத்துக்கிட்டு போ.
வா.
என்னைய ஆள விடுமா.
இல்ல இல்ல, நீ வா.
ஐயையோ, ஒரு வண்டிக்கு ஆசைப்பட்ட தண்டத்துக்கு என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டுற.
ஏன் நானு அந்த ஸ்டேஷனு இந்த ஸ்டேஷனு ஸ்டேஷன் ஸ்டேஷனா போய் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
ஏ நீயாச்சு.
அடி பாவி, ஒரு வண்டிக்காக உன்னையே தெரியாதுன்னு கைய கழுவி விட்டு போறான்.
ஆ ம்ஹும்.
இவனெல்லாம் நம்பி நீ போறியே. பொம்பளைக்கு பொம்பளை தான் ஆதரவு. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பரதேசி நாய்ங்களெல்லாம் தயவு செய்து சொல்றேன், வண்டி எனக்கு கிடைச்சிருந்துன்றதுக்காக பேசல, இருக்கிற எல்லா பொம்பளைங்களுக்கும் நல்லது பண்ணணும்.
ம் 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 ம்.
எத்தனையோ பேர் இந்த அறியாம நிறைய தப்பு பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பரதேசிங்களை நம்பி தயவு செய்து போகாத.
நான் போக மாட்டேன் இனிமே.
வண்டி கொடுக்குறேன்னு வானுங்க, ஃபோன் கொடுக்குறேன்னு வானுங்க, எல்லாம் அவனுங்க காரியம் ஆகுற வரைக்கும் தான்.
ம் ம் ம்
அவனுங்க தேவை தீர்ந்துச்சு கழட்டி விட்டுறணும். பாரு, ஆஃப்டர் ஆல் உனக்கு வண்டி தெரியாது கத்து கொடுக்குறேன்னு சொல், ஒரு திருட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றான்.
ம்.
நாளைக்கு என்ன பெரிய தப்பு பண்ணாலும் உன் மேல அவன் பழிய போட மாட்டான். நீ என்ன நிச்சயம்?
கண்டிப்பா கண்டிப்பா என் மேலதான் பழி போடுவான், என் மேல பழி போடுவான்.
இப்ப நான் என்ன கேட்டேன், சரி என்னோட ஆர்சி புக்கு நான் காமிச்சனா நீ நம்புனியா?
ம் ம் ம்ஹும்.
நம்புனியா?
நம்பல நம்பல.
என்னது நீ நம்புனியா? நம்பல. யார் பேர்ல இருந்து? என் பேர்ல இருந்துதா?
ஆ ஆ.
எல்லாமே என் பேர்ல இருக்கா? இப்ப இந்த வண்டி அவன் சேடு கிட்ட வாங்கினதுக்கு ப்ரூஃப் ஏதாவது காமிச்சானா?
இல்லையே இல்லையே.
ஏதாவது கொடுத்தானா? அப்புறம் எப்படி நீ நம்புற அவனை? எதை வச்சு நம்புற?
ஒரு நம்பிக்கை தான்.
இந்த மாதிரி பரதேசிங்களெல்லாம் தயவு செய்து சொல்ற, பொம்பளைக்கு பொம்பளை தான் ஆதரவு. இந்த மாதிரி பரதேசிங்களெல்லாம் நம்பி தயவு செய்து போகாத. இன்னில இருந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
உனக்கு வண்டி கற்றுக்கணுமா? நான் கற்றுக் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீ நம்பாத, சரியா?
சரிங்க, நீங்க சொன்னதை நான் கேட்டுக்கிறேன்.
இன்னில இருந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வா.
ஓகே ஓகேங்க.
ஓகே.
ஓகே.